வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட இறுதி யுத்தத்தில் வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட மனித அவலங்கள், மனித உரிமை மீறல் தொடர்பான படுகொலை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் மிகவும் நீண்ட காலமாக பல முயற்சிகளை அது தொடர்பாக சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக பல கட்சிகள், தனிநபர்கள், ஸ்தாபனங்கள், பாதிக்கப்பட்டோர் பல நடவடிக்கை எடுத்து அந்த நடவடிக்கைக்கு அமைவாக, அந்த நடவடிக்கைக்கு பிரகாரமாக முள்ளிவாய்க்கால் இறுதி தினத்தன்று சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம் அவர்கள் அந்த உரிய இடத்துக்கு வந்து அந்த நினைவு கூறலை நினைவேந்தினது என்பது முதலாவது சர்வதேசத்தின் பால் கவனத்தை ஈர்ந்த செயற்பாட்டாளர்களுக்கு முதற்கண் வெற்றியாகும். இந்த விடயத்திற்கு நாங்கள் அனைவருமாக சேர்ந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இப்படி சர்வதேச ரீதியான கவனத்தை ஈர்க்கும் இப்படிப்பட்ட பாரிய சம்பவத்தை அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு செயலாளர் நாயகம் நடந்து கொண்டிருப்பது என்பதும் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் மனித உரிமை மீறல் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தையும் பாதிக்கப்பட்ட மனித உயிர்களையும் கௌரவிப்பதற்குமாகவும் நினைவு கூறுவதற்காக உரிமை இலங்கை வாழ் மக்களுக்கு உண்டு என்பதை மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டுகின்ற போலீசாரை பொறுத்தவரையில் கடந்த அன்று தினம் முள்ளிவாய்க்கால் சம்பவத்தின் போது, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது நடந்து கொண்ட முறை என்பது ஏற்புடையதல்ல. எந்த மனித நாகரிகத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுடைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த மனித உரிமைகளையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுடைய இலங்கை அரசாங்கத்தின் போலீசாரின் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட துயரமான சம்பவங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போல எதிர்காலத்தில் அவர்கள் நடந்து கொள்ளாமல் இருப்பதற்கான செயல் திட்டத்தை மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இன்றைய சூழலில் குறிப்பாக பலதரப்பட்ட செயல்பாடுகள், பலதரப்பட்ட நடவடிக்கைகள், ஜனாதிபதி வேட்பாளர், பொது வேட்பாளர் தொடர்பாக பல கருத்துக்கள் வடக்கு கிழக்கில் உலாவி வருகின்றன. மீண்டும் மீண்டும் மிகவும் அழுத்தமாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். 4 தசாப்தங்களுக்கு மேலாக வடக்கு கிழக்கில் தமிழர்களுக்காக இருந்த ஜனநாயக உரிமை என்பது ஒரு தனி மனித சுதந்திரம், வாக்களிக்கும் உரிமையாகும்.
ஒரு தனி மனிதன் ஒருவன் தனக்கான உரிமைகளை வாக்களிப்பினூடாக அளித்து ஒருவனை வெற்றி பெற வைப்பதற்கும் தோல்வியடைய வைப்பதற்கும் அவனுக்குரிய சிறப்புரிமையை எந்த மனிதர்களாலும் மறுத்துவிட முடியாது. இதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் இலங்கை அரசாங்கத்தின் அரசியல் ஜனநாயக தேசிய கொள்கைக்கு அமைவாக ஒரு ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்வதற்காக வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் பல சமயங்களில் பரிசீலிக்கின்றார்கள், பல சந்தர்ப்பங்களில் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த விடயத்தில் ஒரு சில ஜனாதிபதிகளுக்கு மிகவும் கூடுதலான ஆதரவுகளை தெரிவித்த வரலாறு கூட வடக்கு கிழக்கில் உண்டு. ஆனால் எமது இனப்பிரச்சினை தொடர்பாக, தமிழர்களின் அபிலாசைகளை தொடர்பாக, தமிழர்களின் உரிமைகள் தொடர்பாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அவர்கள் வாக்குகளை பெற்றுவிட்டு தமிழர்களை, சிறுபான்மை இனத்தை ஏமாற்றியதே வரலாறாகும். இந்த வரலாற்றை நாங்கள் மறந்துவிடவில்லை. இதற்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட வலிகளை நாங்கள் சுமந்தவர்களாக இருக்கின்றோம். இதற்கான வடக்கு கிழக்கில் உள்ளவர்கள் எமக்கிடம் உள்ள ஒரே ஒரு பலம் வாக்கு பலம். இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் நாங்கள் ஏமாற்றப்பட்டவர்கள், ஏமாந்தவர்கள் இனிமேலும் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது, ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சக்திகளும், அது அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை சமூகம் சார்ந்த சக்திகளாக இருக்கலாம், அனைவருமாக ஒன்று சேர்ந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒரு வலுவான முடிவை எடுப்பதற்காக, பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்காக ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது சில கட்சிகள் முடிவுகளை அறிவித்திருக்கின்றன, சில கட்சிகளை முடிவுகளை அறிவிக்கவில்லை. பொது அமைப்புகள் சிலது அறிவித்திருக்கின்றன, சில பொது அமைப்புகள் முடிவுகளை அறிவிக்கவில்லை. இருந்தாலும் அனைவரின் நோக்கம் அனைத்து சக்திகளுமாக ஒன்று சேர்ந்து இந்த ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக ஓர்மித்த முடிவுகளை எடுத்து அந்த முடிவானது எதிர்காலத்தில் தமிழ் மக்களை தலைநிமிர்ந்து வாழ வைப்பதற்கான ஒரு அடிகோலாக அது அமைய வேண்டும் என்பதே அனைத்து மக்களினும் அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களினும் எண்ண கருத்தாகும். அந்த கருத்துக்களை நிலைநாட்ட வைப்பதற்கு நாங்கள் எதிர்காலத்தில் சரியான முடிவுகளை நாங்கள் எடுத்தே ஆக வேண்டும். பெரும்பான்மையான கட்சிகள் பொது வேட்பாளர் ஒருவரை நாங்கள் நிறுத்தி அதுக்கான வாக்களிப்புகளை மேற்கொள்கின்ற என்ற திட்டங்களும் இருக்கின்றன. சில கட்சிகள் இந்த முடிவுகள் எடுக்கப்படவில்லை. நாங்கள் ஆறுதலாக இதை போட்டு உடைத்தவர்களாக நாம் மாற விடாமல் பொறுமையாக நாங்கள் நின்று, இன்னும் நாட்கள் இருக்கின்றன, இந்த நாட்கள் கடந்து விடவில்லை, அனைவரும் அனைத்து சக்திகளுமாக ஒன்று சேர வேண்டும். தமிழ் கட்சிகள் அது மட்டுமல்ல, பொது அமைப்புகள் கூட நாங்கள் ஒன்று சேர வேண்டும். இது ஒன்றுபட்டால் என்று வாழ்வு. குறிப்பாக வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற நாங்கள் பலவீனமாக இருந்திருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையில் மிகவும் தெளிவாக ஒரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக கடந்த காலத்தில் 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் வைத்திருந்தவர்கள் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள்.
அரசாங்கத்தில் இருக்கின்ற முப்படை சமனாக படைகள் இருந்த வரலாறுகளும் நமக்கு உண்டு. ஆனால் இவைகள் இருந்தே இலங்கை அரசாங்கம் ஏமாற்றியது, சர்வதேச மேன்மை ஏமாற்றியது, நாங்கள் நளினமடையப்பட்டோம். இன்று இவைகள் அனைத்தும் இழந்த நிலையில் 22 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை, முப்படைகளும் நம்மிடம் இல்லை. அனைத்தையும் இழந்து இடம் தெரியாது தடம் தெரியாது பிரேதங்கள் புதைக்கப்பட்ட நிலையில், காணாமல் குழந்தைகள் ஆக்கப்பட்ட நிலையில், தாய் தகப்பன் பெற்றோர்கள் இழந்து பரிதவிக்கின்ற நிலையில், நாங்கள் அனைத்தையும் இழந்தவர்களாக உள்ள நிலையில் எமக்கு இருக்கிற ஒரே ஒரு பலம் ஒற்றுமை என்பதை இந்த வடக்கு கிழக்கு இருக்கிற தமிழ் தரப்புகள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமில்லை, குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் நாங்கள் பலவீனம் அடைந்திருக்கின்றோம். அது அம்பாறை மாவட்டமாக இருக்கலாம், திருகோணமலை மாவட்டமாக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்டமாக இருக்கலாம். ஒற்றுமையே எமது பலம் என்பதை நாங்கள் நிரூபிக்க வேண்டுமாயின் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒற்றுமையாக அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு ஓர்மித்த முடிவுகளை நாங்கள் எட்ட வேண்டும் என நான் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்றை பொறுத்தவரையில் தேர்தல் காலகட்டங்களில் சில விடயங்களை தூங்கினிப்பது, குறிப்பாக கல்முனை பிரதேச செயலகத்துக்குரிய அதிகாரங்கள் தொடர்பாக 89ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் பொது நிர்வாக அமைச்சுகள் ஊடாக வழங்கப்பட்ட அதிகாரம் பிரகாரம் உருவாக்கப்பட்ட செயலகங்கள் இயங்கி வருகின்றன. அதில் ஒன்று கல்முனை பிரதேச தமிழ் பிரதேச செயலகம். அந்த செயலகத்திற்கு சில அதிகாரங்களை வழங்காமல் தடுத்து வைத்தது என்பது இலங்கை அரசாங்கம் ஒரு இனத்துக்கு சார்பாக நடக்கின்றது என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு செயற்பாடாகும். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஒரு பிரதேச செயலகத்தை செயற்பட வைப்பது என்பது அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு நிர்வாக கட்டமைப்பாகும். அந்த நிர்வாக கட்டமைப்பில் சில நிதி தொடர்பான காணி தொடர்பான அதிகாரங்களை அந்த பிரதேசத்துக்கு வழங்காமல் தடுக்கப்பட வேண்டும் என்று முன்வைத்தது ஒரு முஸ்லிம் அமைச்சர். அந்த ஒரு முஸ்லிம் அமைச்சரின் கருத்துக்களை கேட்டு இலங்கை அரசு தமிழ் மக்களுக்கு துரோகத்தை விளைவிக்கிறது என்பது முயற்சி பண்றதே ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். இலங்கை அரசாங்கம் அப்படிப்பட்ட ஒரு தவறான பிழையான செயற்பாடுகளை செய்ததென்பது அம்பாறை தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இது இந்த இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக ஒரு மேற்கொள்ளப்படுகின்ற அது மிகவும் மோசமான ஒரு நயவஞ்சகத்தனமான ஒரு விரோதமான செயற்பாடாகவே நாங்கள் கருதுகின்றேன். ஆனால் ஒரு இனத்தை சார்ந்த ஒருவர் ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு அரச நிர்வாகத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதை கேட்டு செயற்படுத்துவது எந்த அளவுக்கு நளினமான எந்த அளவுக்கு பலவீனமான அரசு என்பதை எட்டி நிற்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட இலங்கை அரசாங்கத்தின் தவறான நிர்வாக கட்டமைப்பு செயற்பாடை சர்வதேச மீது வெட்கி தலைகுனிங்க வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடக்கப் போகின்றன. பல கோரிக்கைகளை பல கட்சிகள் முன்வைக்கின்றார்கள். என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், தேர்தலுக்கு பிற்பாடு அமுல்படுத்தப்படும். ஏனென்று சொன்னால், நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அனைவரின் வாக்குகள் எங்களுக்கு தேவை. நீங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்கள், இது சரியானவை, இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம் என்று சொல்வது தமிழர்களை, அம்பாறை மாவட்ட தமிழர்களை மீண்டும் ஏமாற்றப்படுவதற்குரிய செயல்பாடாகும். ஆகவே தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முதல் இது தொடர்பான கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பான அதிகாரங்கள் அமுல்படுத்துவதற்கான உத்தரவை நான் கேட்கேன். இலங்கைக்கு மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறாரு ஜனாதிபதி இருக்கின்றதோ? அதிகாரம் உள்ளவர் ஜனாதிபதி. ஓவர் the phone சின்ன ஒரு கடிதத்தின் ஊடாக அந்த கெசட்டை நாங்கள் மீண்டும் உருவாக்கி அமைச்சரவை தீர்மானம் எடுத்து அமுல்படுத்த சொல்வது ஒரு செகண்ட் கணக்கான நிமிஷக்கணக்கான வேலை. இப்படிப்பட்ட ஒரு வேலையை கூட செய்யாத மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள், நீங்கள் உங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்வது அம்பாரமட்ட தமிழர்களை மீண்டும் ஏமாற்றுவதற்கு ஒரு சமனான விடயம். ஆகவே தேர்தலுக்கு முன்னாடி அம்பாறை மாவட்ட பிரதேசத்தின் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக உறுதியாகவும் தெளிவாகவும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பொறுத்தவரையில் இந்த ஆளுந்தரப்பு உள்ள அமைச்சர்களுக்கு வினயமாக ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். அது தியேட்டர்காராக இருக்கலாம், அது அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கலாம், அல்ல பிரதி ஆறாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாவட்ட சமூகத்துக்கு சேவை செய்ய துணிவிருந்தால் நான் உங்களிடம் சவால் விடுக்கின்றேன். மாதவன மயிலத்த மடு ஜனாதிபதி தலைமையில் நடந்த கூட்டத்தில் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அமுல்படுத்தப்பட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டன. அந்த முடிவை நடைமுறைப்படுத்துவது அரச நிர்வாகம். நீங்கள் ஆளுந்தரப்புக்கு அமைச்சராக இருக்கின்ற நீங்கள், ஆளுந்தரப்புக்கு அமைப்பாளராக இருக்கின்ற நீங்கள், ஜனாதிபதிக்கு கொடி பிடிக்கின்ற நீங்கள், முடிந்தால் தேர்தலுக்கு முன்னாடி மாதவன மயிலத்தமடு பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நீங்கள் வழி செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு சல்யூட் அடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.